Hello guys, welcome my channel A K Reju kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் ஈஸியாக டேஸ்டியாக ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், ரெண்டு பெரிய வெங்காயம், ஐம்பது கிராமு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு. இதுக்கு நம்ம நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள். நல்லா கிளறி கொடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒன்று ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அடிக்கணும். சட்டி சூடாயிடுச்சு. கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி கழுகி வச்சுருக்கிற சிக்கன் அதில் போட்டுடலாம். உப்பு போட்டுடலாங்க. மூடி வச்சிடலாம். சிக்கன் தண்ணி விட்டுருச்சு. லைட்டாக ஒன்று வேகட்டும்.
அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.